பாருங்க, யாத்திராகமத்தின் புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தை பாருங்க. கர்த்தரோ பார்வோனின் இருதயத்தை கடினப்படுத்தினார், அவன் இஸ்ரவேல் புத்திரரை போக விடவில்லை. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இருதய கடினம் என்பது பயங்கரமான ஒரு ஆபத்து. ஆவிக்குரிய வாழ்க்கையில தேவனுடைய பிள்ளைகளுக்குள்ள இருக்கக்கூடாத ஒரு சுபாவம் என்னன்னா இருதய கடினம். இன்னைக்கு தேவனை பின்பற்றுகிற பல தேவ ஜனங்களை பார்த்திருக்கிறேன். இயேசுவை நேசிப்பாங்க, மனம் திரும்பி ஞானஸ்நானம் எடுத்திருக்க மாட்டாங்க. அப்போ அவங்கள பார்த்து நீங்க மனம் திரும்பி ஞானஸ்நானம் எடுங்கன்னா, எனக்கு அறுபது வயசாயிட்டு பிரதர், எனக்கு எழுபது வயசாயிட்டு பிரதர், இனிமே போய் நான் ஞானஸ்நானம் எடுக்கணும்னு கேட்டா என்னை பார்த்து சிரிக்க மாட்டாங்களா? என்னை அற்பமா நினைக்க மாட்டாங்களா? என்ன மனசுக்குள்ள தப்பா நினைக்க மாட்டாங்களாமா? நான் சொல்றேன், அடுத்தவங்க உங்களை தப்பா நினைச்சான்னு ரைட்டா நினைச்சான்னு, நீங்க தேவனுடைய வசனத்துக்கு கீழ்ப்படிஞ்சு நடந்தா உங்க ஆத்துமா பிழைக்கும். நீங்க கர்த்தருக்கு கீழ்ப்படிஞ்சு உத்தமமா அவரை பின்பற்றி பரலோகத்துக்கு போகணுமா? நாலு பேர் உங்களை அற்பமா நினைக்காம இருந்து அவன் முன்னாடி நல்லவரை போல வாழணுமா? நல்லா கவனிங்க, இருதய கடினங்கிறது ஆபத்தானது. வேதவசனம் சொல்லுது, ஒரு மனுஷனுடைய இருதயம் கடினப்பட்டா கர்த்தரே அவன் இருதயத்தை கடினப்படுத்துறாருன்னு அர்த்தம். இன்னைக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில கர்த்தரை பின்பற்றுகிறேன்னு சொல்லிட்டு உங்க இருதயத்தை கடினப்படுத்தி, நான் மனம் திரும்பி ஞானஸ்நானம் எடுக்க மாட்டேன், நான் ரட்சிக்கெல்லாம் படலை, ஆனா ரட்சிப்புக்கு நான் ஜெபிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்ற ஆட்கள்லாம் இருக்கீங்க. ரொம்ப கவனமா இருக்கணும். கர்த்தரை பின்பற்றுனா முழு இருதயத்தோடு பின்பற்றணும். வசனத்துக்கு கீழ்ப்படிஞ்சா எல்லா வசனத்துக்கும் கீழ்ப்படியணும். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, தயவு செய்து உங்க இருதயத்தை கடினப்படுத்தாதீங்க. இப்போ ஒரு கணவன் மனைவிக்கு சண்டை வருதுன்னு வைங்களேன், யாரு முதல்ல பேசுவான்னு ரெண்டு பேருக்குள்ளேயும் மனசு துடிக்கும். மனைவி நினைப்பாங்க, சரி அவரு என் புருஷன் தானே, அவர் வந்து பேசட்டுமே. இவர் கணவர் நினைப்பாரு, அவ பொண்டாட்டி தானே, பொம்பளை தானே, அவ வந்து பேசட்டுமே. பாருங்க, ரெண்டு பேருக்குள்ளேயும் இப்படி ஒரு இருதயம் நினைப்பை கொண்டு வந்து ஒருத்தர் ஒருத்தர் பேசாம இருக்கிறது காரணமே இருதய கடினம். அன்பு சகலத்தையும் தாங்கும். என் மனைவி தானே நினைச்சு அவரு போனாருன்னா பேசிடுவாரு, என் புருஷன் தானே அடிச்சானே பிடிச்சானேன்னு போனா அவங்க பேசிடுவாங்க. அப்ப இந்த ரெண்டு பேருடைய இருதயம் கடினப்படுகிறதுக்கு காரணம் அங்க கர்த்தர் இல்லை. நல்லா கவனிக்கணும், அங்க அன்பு இல்லை. அதனாலதான் இருதயம் கடினப்படுது. வீம்பு, வைராக்கியம், கசப்பு.
உங்க இருதயம் கடினப்பட்டா உங்க வாழ்க்கையில கர்த்தர் இல்லைன்னு நினைச்சுக்கிடுங்க. தயவு செய்து இருதய கடினத்துக்கு இடம் கொடுக்காதீங்க. எந்த காரியம், அண்ணங்கிட்ட சண்டை, தம்பி கிட்ட சண்டை, பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட சண்டை, இருதயத்தை கடினப்படுத்தாதீங்க. வசனத்துக்கு கீழ்ப்படிஞ்சு நடக்கிறதுல அவர் தப்பா நினைச்சிருவாரோ. ஒரே ஒரு அண்ணன் என்கிட்ட சொல்றாரு, நான் அபிஷேகத்துக்கு ஜெபம் பண்ணவே மாட்டேன் பிரதர். நான் கேட்டேன், ஏன்? நிறைய பேர் அபிஷேகம் பெற்றவங்க துள்ளுறாங்க, குதிக்கிறாங்க, கீழே விழுறாங்க, புரள்றாங்க. எனக்கு பார்க்க பைத்தியக்காரத்தனமா இருக்கு. ஒருவேளை நம்ம அபிஷேகம் பெற்றாலும் ஒருவேளை நாளைக்கு அப்படி துள்ளி குதிச்சு கீழே விழுந்துருவோமோ, அதனால நான் அபிஷேகத்துக்கே ஜெபம் பண்ணலைங்க. எவ்வளவு பெரிய இருதய கடினம் பாருங்க. வசனத்துக்கு கீழ்ப்படிந்து கர்த்தர் கொடுக்கிற சந்தோஷத்தை அனுபவிப்பதை பார்க்கல டீசெண்டான வாழ்க்கையை விரும்புறார். ஆபத்தான காரியம். தயவு செய்து உங்க இருதயத்தை கடினப்படுத்தாதீங்க. விட்டு கொடுத்து வாழுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நம்ம ஜெபிப்போமா? அன்பின் பரலோக தகப்பனே, இந்த பரிசுத்தமான காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். உமது கிருபையுள்ள கரத்தில் உமது பிள்ளைகளை தருங்க. இந்த செய்தியை கேட்கிற ஒருத்தர் கூட தங்க இருதயத்தை கடினப்படுத்தாதபடி உத்தமமாய் வாழ, கீழ்ப்படிந்து வாழ, உண்மையாய் இருக்க, தாழ்மையுள்ளவர்களாய் இருக்க கிருபை செய். இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் ஸ்தோத்திரித்து ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.